சேர்லாம் லைனாக அடிக்க பிள்ளைங்களை உட்கார வச்சிடலாம். சேர்லாம் ஆர்டர் பண்ணி வச்சிடலாம்.
My country food அந்த சேனல்ல இருந்து நாங்கள் கேட்டிருந்தோம். எங்கள் ஸ்கூலுக்கு நீங்கள் இந்த ஊரில் இருந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நிறைய ஸ்கூலுக்கு செய்கிறீங்க, எங்கள் ஸ்கூலுக்கு நம்ம ஊர் நம்ம பிள்ளைங்களுக்கு செய்யுங்க, பிள்ளைங்கள்லாம் தரையில் தான் உட்காந்துருக்காங்க.
யார் யார் நல்லா படிக்கிறீங்க? கை தூக்குமாப்பா. நல்லா படிக்கிறவங்க எல்லாருமே கைக்கலாம்.
ஆ பரவாயில்ல, எல்லாருமே நல்லா படிக்கிறாங்க பாருங்க. அந்த நல்லா படிக்கிறீங்கன்னு சொல்றப்ப பாருங்க எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வருது பாருங்க.
சரி, ஆ
இதுல இருந்து குழந்தைங்க பாத்தீங்கன்னா படிப்புல வந்து ஒரு நல்ல ஆர்வம் செலுத்துறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் பாருங்க.
எங்கள் பள்ளிக்கு வந்து இது மாதிரி ஒன்றுலேருந்து மூணாம் வகுப்பு வரையும் மாணவர்கள் வந்து தரையில் உட்காந்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து இந்த யூடியூப் சேனலில் எங்கள் ஊரை சேர்ந்த இவங்கள்ட்ட நாங்கள் கேட்டிருந்தோம். இப்போ வந்து அவங்க உடனே சொன்ன உடனே இந்த பிள்ளைகளுக்கு வந்து சேர் வாங்கி கொடுத்துருக்காங்க. பிள்ளைங்க ரொம்ப அந்த சேரை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு பள்ளி ஒன்னாவதுல இருந்து மூணாவது வரைக்கும் படிக்கிற பள்ளி குழந்தைங்களுக்கு ஒரு நாற்பத்தி ஆறு பேருக்கு வந்து ஜேர் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் தான் வந்து பள்ளி குழந்தைங்களுக்கு இன்னைக்கு வந்து ஜேர் வாங்கி கொடுக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து மாசம் மாசம் வந்து ஒவ்வொரு சேவை பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சேவை பண்றப்பையும் பாத்தீங்கன்னா எந்த டயத்துல வந்து என்னென்ன பொருள் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து யோசனை பண்ணி ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு மாசமும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளது மாதிரியும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்னாவதுல இருந்து மூணாவது வரைக்கும் படிக்கிற அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கு தான் கொடுக்க போறோம். அவங்க பாத்தீங்கன்னா தரையில தான் உட்காந்துருக்காங்க. இப்ப அவங்களுக்காக தான் வந்து சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் வந்து ஒரு நாற்பத்தி ஆறு குழந்தைங்களுக்கு வந்து ஜேர் வாங்கி கொடுக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லத்துக்கும் அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கும் சக்தியா கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
யாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்
மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிங்கப்பூர் அன்பு இல்லத்தை பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து நல்ல பயனுள்ள சேவைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்துக்கும் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் வந்து மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
சிங்கப்பூர் அன்பு இல்லம் பார்த்தீங்கன்னா நிறைய உதவிகள் மேலும் மேலும் உதவிகள் பண்ணணும். இல்லாதவங்களுக்கெல்லாம் நிறைய உதவிகள் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் செய்யணும். அவங்களுக்கு அன்பு இல்லத்துக்கு வந்து இன்னும் பொருளாதார உதவி நிறைய பெருகி சிங்கப்பூர் அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பங்களுக்கும் பொருளாதாரத்தில் நல்ல மேலோங்கி பொருளாதாரம் நிறைய கிடச்சி அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து எல்லா பொருளாதார செல்வங்களும் பெற்று அவங்க இன்னும் நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கும் இந்த மாதிரி பார்த்து பார்த்து செய்யணும்னு நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
வாங்க இப்ப ஜேர்லாம் அடிக்க கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஆனந்தி அடிக்கிறோம். ஆனந்தி ஆமாம் அடிக்கிறோம்.
ஆஹ் அடிக்கலாங்கப்பா.
இல்லை முதல்ல பெரிய சேர் அடிக்கும். அப்படியே ஃபஸ்ட்டு அப்படியே
அழகா இருக்குல்லங்க அந்த ஜேர்.
பிள்ளைங்க நல்லா உட்காந்து படிக்கலாம். உட்காந்து ஏபிசிடி இதுலேயே பார்த்துக்கலாம், முதல்ல பார்த்துக்கலாம்.
ஆமா ஆமா, நல்லா அழகா இருக்கு.
கலரும் பாருங்க, குழந்தைங்களுக்கு பிடிச்சது மாதிரியே இருக்குதுங்க. எல்லாம் நல்ல டார்க்கான கலரு, ரோஸு, சிவப்பு, ஆரஞ்சு, பச்சை, ப்ளூ, எல்லா கலரும் நல்லா இருக்கும்.
இது வந்து முதல்ல ஒரு ரெண்டு நாள் போய் பார்த்துட்டு வந்து ஆனந்தி அதை பிறகு மாடை பார்த்து ஆர்டர் கொடுத்து அதுக்கு பிறகு வச்சது ஆனந்தி.
ஆ
இது போனன்னைக்கே வாங்கலை, இது
ஆ நல்லா இருக்கு, கலர்லாம் நல்லா இருக்கு.
செலெக்ஷன் பண்ணி தானே வாங்கணும். அது ஏற்றிடலாம்.
கொஞ்சம் விதமாக இருக்காண்டாமா
அப்படியே தள்ளிடலாம் உள்ள.
லைனாக இருக்கணும் ஆனந்தி. இது
எத்தேஜனா
ஏற்றியாச்சு, பெரிய சேர் ஏற்றலாம். எல்லாம் ஏற்றியாச்சு, கொண்டு கொடுத்து வந்துடலாம். இப்போ வந்து ஸ்கூலுக்கு வந்தாச்சு, கிளாஸில் கொண்டு அடிக்கலாம் எல்லாத்தையும்.
பாருங்க, கிளாஸ் ரூமுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ உள்ள சேர்லாம் அடிக்கலாம்.
கிளாஸில் அடிக்கிறோமா ஆனந்தி? சேர்லாம் லைனாக அடிக்க பிள்ளைங்களை உட்கார வச்சிடலாம். சேர்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு எல்லாம்.
கிளாஸ் ரொம்ப சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு.
ஆமாம், நல்லா வரைஞ்சிருக்காங்க சின்ன பிள்ளைங்களும் பார்க்குறாங்க.
பிள்ளைங்க உட்காந்துக்கிட்டே நாலு பக்கம் சுற்றி பார்த்தாலே அதை பார்த்துக்கிட்டே படிச்சுட்டு இருக்கலாமான்ட்டாக்கா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது எல்லா பக்கமுமே.
இந்த பாருங்க, இந்த சின்ன சேர்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு தான் வாங்கியிருக்கிறோம். இது வந்து இந்த ஸ்கூலுக்கு யாராவது கெஸ்ட்டுகள் வந்தாங்கன்னா அவங்கெல்லாம் உட்கார்றதுக்காக தான் இந்த பெரிய சேர் வாங்கி கொடுத்துருக்கோம்.
தம்பி ஜாலியாக இருக்கா? நல்லா படிக்கணும்.
போங்க, அப்படியே போய் உட்காருங்க. கனி முன் வரிசையில் உட்காரணும், முன்னாடி உட்காருங்க. குழந்தைகள்லாம் கேட்போமா? பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கா சேர்லாம்? குழந்தைகளா எல்லாம் டெய்லி கண்டினியூவாக ஸ்கூலுக்கு வந்துடணும், எல்லாம் நல்லா படிக்கணும், இல்லை லீவ் எல்லாம் போடக்கூடாது. சரி, ஏன் மிஸ் உங்கள் மிஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கிட்டு அதே மாதிரி படிக்கணும் எல்லாரும்.
நல்லா படிங்க, மிஸ் சொல்றதை கேட்டுக்கிட்டு டெய்லி ஹோம்ஒர்க் பண்ணிட்டு நல்லா படிங்க எல்லாரும்.
யார் யார் நல்லா படிக்கிறீங்க எல்லாம் கை தூக்குங்கப்பா, நல்லா படிக்கிறவங்க எல்லாருமே கை தூக்கலாம்.
ஆ பரவாயில்ல, எல்லாருமே நல்லா படிக்கிறாங்க பாருங்க. அந்த நல்லா படிக்கிறீங்கன்னு சொல்றப்ப பாருங்க எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் வருது பாருங்க.
சரி, ஆ
இதுல இருந்து குழந்தைங்க பாத்தீங்கன்னா படிப்புல வந்து ஒரு நல்ல ஆர்வம் செலுத்துறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் பாருங்க. அவங்க முகத்துல பாருங்க எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கிறாங்க பாருங்க.
ஏய்
தொடர்ந்து எல்லாம் கண்டினியூவாக ஸ்கூலுக்கு வந்துடணும்.
பிள்ளைங்கெல்லாம் சேர்ல உட்காந்துட்டாங்க. இதெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு வர கெஸ்ட்டுக்காக வாங்கி கொடுத்துருக்குறோம்.
நீங்க சிறப்பாக அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைங்களுக்கு வந்து நாற்பத்தி ஆறு பேருக்கு வந்து ஜேர் வாங்கி கொடுத்தாச்சு. இது வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லமும் அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பமும் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைங்களுக்கு ஜேர் வாங்கி கொடுத்துருக்காங்க. சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாசம் பார்த்தீங்கன்னா பள்ளி குழந்தைங்களுக்கு அழகான ஜேர் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு சேவை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லத்துக்கும் அன்பு இல்லத்தில் உள்ள அத்தனை குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நாங்கள் பிள்ளைங்க வந்து தரையில் உட்காந்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து my country food அந்த சேனல்ல இருந்து நாங்கள் கேட்டிருந்தோம். எங்கள் ஸ்கூலுக்கு நீங்கள் இந்த ஊரில் இருந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நிறைய ஸ்கூலுக்கு செய்கிறீங்க, எங்கள் ஸ்கூலுக்கு நம்ம ஊர் நம்ம பிள்ளைங்களுக்கு செய்யுங்க, பிள்ளைங்கள்லாம் தரையில் தான் உட்காந்துருக்காங்க, அதுங்களுக்கு எழுதுறதுக்கான டேபிள் அந்த சேர் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்குன்னு கேட்டோம். அதற்கு இணங்க அதை உடனே அதை செஞ்சுட்டாங்க. ஸ்கூலுக்கு யாரும் வந்தாங்கன்னா உட்கார்றதுக்கும் சேர் வேணும் அப்படின்னு கேட்டோம். அதுக்கும் ஒரு பத்து சேர் வாங்கி கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஸ்பான்சர் பண்ண சிங்கப்பூரை சேர்ந்த அன்பு இல்லங்கிற அந்த தன்னார்வலர் அவர்களுக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குழந்தைங்களை உங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கா? நல்லா படிக்கணும். எப்படி இப்போ சந்தோஷமா நீங்க சேர்ல உட்கார்ந்து இருக்கிறீங்களா, அதே மாதிரி வந்து மிஸ் சொல்றதை வந்து நல்லா கவனமா புரிஞ்சுக்கிட்டு வீட்டுல என்னென்ன ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்களோ எல்லாமே கரெக்டா எழுதிட்டு நல்லா படிச்சு நல்லா வந்து மேல வந்து நம்ம வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போறதுக்கு வந்து நம்ம இப்பையில இருந்து வந்து குழந்தைங்க வந்து நல்லா ஆர்வமா படிக்கணும். அந்த மிஸ் சொல்றது எல்லாமே நம்ம புரிஞ்சுக்கிட்டு படிச்சோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில வந்து முன்னேறலாம். கண்டிப்பா குழந்தைங்க எல்லாருமே வந்து மிஸ் சொல்றதை வந்து எல்லாருமே நல்லா கவனமா கேட்டுக்கிட்டு வீட்லயும் போய் நல்லா படிங்க.
உங்க மிஸ் எல்லாம் நல்லா சொல்லி கொடுக்குறாங்கல்ல? என்ன ரெண்டு மூணு பேர் தான் தலையாட்டுறீங்க, நல்லா சொல்லுங்க. உங்க மிஸ் நல்லா சொல்லி கொடுக்குறாங்களா உங்களுக்கெல்லாம்? அவங்க சொல்லி கொடுக்குற மாதிரியே கேட்டு கவனமா படிக்கணும். படிக்க இங்க படிக்கிறத விட்டாம வீட்டுல இருந்து என்ன வீட்டு பாடம் என்ன கொடுக்குறாங்களோ ஹோம்ஒர்க் எழுத சொல்லி அதையும் போய் எழுதி கொண்டு வந்துடணும் மறக்காம. யாரும் லீவே போட்டுறாதீங்க, டெய்லியும் படிக்கணும். நாங்களும் தான் ரொம்ப நாள் படிக்க முடியல, நீங்களும் சின்ன பிள்ளைங்க நல்லா படிச்சு முன்னுக்கு வர மாதிரி பார்த்துக்கோங்க. எங்களெல்லாம் படிக்க வைக்கிற அளவுக்கு வசதி வாய்ப்பு இல்லை எங்கள் வீட்டில் குடும்பத்துல எல்லாம் நாங்கள் வந்து அதிகம் படிக்க முடியல, நீங்களும் நல்லா படிச்சு முன்னுக்கு வாங்க.
எங்கள் பள்ளிக்கு வந்து இது மாதிரி ஒன்றுலேருந்து மூணாம் வகுப்பு வரையும் மாணவர்கள் வந்து தரையில் உட்காந்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து இந்த யூடியூப் சேனலில் எங்கள் ஊரை சேர்ந்த இவங்கள்ட்ட நாங்கள் கேட்டிருந்தோம். இப்போ வந்து அவங்க உடனே சொன்ன உடனே இந்த பிள்ளைகளுக்கு வந்து சேர் வாங்கி கொடுத்துருக்காங்க. பிள்ளைங்க ரொம்ப அந்த சேரை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்களோட படிப்புக்கு வந்து இது ரொம்ப ஒரு ஆர்வமூட்டும் விதமாக இந்த நிகழ்ச்சி வந்து இருந்துச்சு அப்படிங்கிறத நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இதை இந்த இந்த ஏற்பாடை வந்து செஞ்சு கொடுத்த சிங்கப்பூர் அன்பு இல்லம் அந்த குடும்பத்தினர் அனைவருக்கும் எங்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்கள் சார்பாக மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிருங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.